சோ வானகா மக்களே, என்ன மக்களே, ஓட் லிஸ்ட்டை பார்த்தா ஒரு மாறிப்பட்ட சம்பவமா இருக்க, என்ன கதை? ஓட்டுகளை போடுறீங்களா போடலையா? வினோத் அவர்கள்லாம் பார்த்தா டாப்ல போய் நிக்காப்புல, நீங்க தான் ஓட்டுகள் போடுறீங்களா இல்ல வேற யாரும் ஓட்டுகளை போடுறாங்களா? எனக்கு ஒன்றும் புரியலையே. இப்படியே போயிட்டு இருந்தா எனக்கு என்னமோ வினோத் அவர்கள் டைட்டில் தூக்கிட்டு கிளம்பிடுவார்னு நினைக்கிறேன் ப்ரோ. ஏன்னா அந்த லெவலுக்கு ஓட்டுகள் வாங்கிட்டு இருக்காப்புல. அபிஷியலும் சரி அன்அபிஷியலும் சரி, நம்ம எதிர்பார்க்காத லெவல்ல பல பேருக்கு ஓட்டுகள் வந்துட்டு இருக்குது. நம்ம எதிர்பார்க்காத லெவலுக்கு பல பேருக்கு ஓட்டுகளே வரல. ஸோ சிம்பிளாக சொல்லப்போனா நமக்கு நம்ம நினைப்போம்ல, இந்த ஆளுக்கு கண்டிப்பாக ஓட்டுகள் பயங்கரமாக வரும், இந்த ஆள் பயங்கரமாக டாப்ல இருப்பாங்கன்னு சொல்லிட்டு அந்த ஆட்களுக்கு உண்மையாக ஓட்டுகளே வரல அஃபிஷியலி சரி, ஓகேவா? அதே மாதிரி சில பேருக்கு ஓட்டுகள் வராதுன்னு நினைச்சிட்டு இருப்போம்ல, அந்த ஆட்கள் தான் அதிகப்படியான ஓட்டுகளை வாங்கி டாப்ல இருக்காங்க. இது எங்க போய் முடிய போகுதுன்னு எனக்கு தெரியல. இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா எனக்கு என்னமோ வினோத் அவர்கள் டைட்டில் தூக்கிட்டு போயிடுவான்னு எனக்கு தோணுது. நீங்களே போய் பார்க்கலாம், அன்அபிஷியலா வினோத் அவர்கள் தான் டாப்ல இருக்காப்ல. வினோத் அவர்களுக்கு எப்படி இவ்வளவு ஓட்டுக்கள், அவ்வளவு கண்டென்ட் வினோத் அண்ணன் வீட்டுக்குள்ள கொடுக்காப்லையா? அவ்வளவுக்குள்ள நீங்க டெய்லி ரசிச்சு பார்த்துட்டு இருக்கீங்களா? எனக்கு சுத்தமா ஐடியா இல்லை ப்ரோ, எனக்கு சுத்தமா ஐடியா இல்லை. அந்த வகையில இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ரெண்டு பேர் வெளியே போக போறாங்க அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிருச்சு. ஆனா அந்த ரெண்டு பேர் நீங்க எதிர்பார்க்காத ஆளா இருக்க போகுது. எப்படி எதிர்பார்க்காத ஆளா இருக்க போகுது? போன வாரமே அறுபது ரூபா தூக்கணும்னு ட்ரை பண்ணீங்க, பட் போன வாரம் தப்பிச்சிட்டாங்க. இந்த வாரம் நாமினேஷன் லிஸ்ட்லயே இல்லை. ஸோ அந்த வகையில் இருக்கிற எல்லாமே கொஞ்சம் பெரிய தலைக்கட்டுகள் தான். ஸோ யார் வெளியே போனாலுமே எனக்கு தெரிஞ்சு இந்த வீட்டுக்குள்ள கொஞ்சம் ஆட்டங்கள் மாறும், ஒரு சில பேருக்கான தலைகணம் அப்படிங்கிறது ஏறதான் செய்யும். சரி, ஓகே, யார் போறதுக்கான வாய்ப்பு இருக்கு, யார் டாப்ல இருக்கா, எல்லா விஷயத்தையும் மொத்தமா பாத்துடலாமா? சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும். மறக்காம லைக்கை தட்டிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக் வந்தா நம்ம வீடியோ ஒரு பத்து பேர் கொண்டு சஜஸ்ட் பண்ணிவிடும். ஸோ முடிஞ்ச லைக்கை தட்டிக்கோங்க. சரி, ஓகே, அன்அபிஷியல்ல பாத்தீங்கன்னா வினோத் அவர்கள் தான் டாப்ல இருக்காப்ல. ஒரு ஒரு லட்சத்தி பதினாறாயிரம் ஓட்டுகள் எடுத்து வினோத் அண்ணே டாப்ல இருக்காங்க. இவ்வளவு ஓட்டுகள் எங்க இருந்து வருது? நீங்க தான் போடுறீங்களா? ஏன்னா நான் உங்ககிட்ட தான் கேட்கணும், உண்மையாவே நீங்க தான் ஓட்டுகள் போடுறீங்களா? அப்படி உண்மையா நீங்க தான் போட்டீங்கன்னா எனக்கு கமெண்ட் செக்ஷன்ல கொடுங்க. ஏன்னா நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ஆமா ப்ரோ நாங்க தான் ஓட்டு போடுறோம் ப்ரோ அப்படின்னு சொல்லி போட்டீங்கன்னா ஓகே, மக்கள் தான் ஓட்டுகள் போடுறாங்க அப்படிங்கறத நான் கன்ஃபார்ம் பண்ணிப்பேன். இல்ல வினோத் அண்ணனுக்கான பேர் அதிகமா வரலன்னா அந்த ஓட்டுக்கள் ஏதோ சந்தேகம் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச அந்த ஓட்டுக்களை சந்தேகம் இருக்கு ப்ரோ. ஏன்னா ஒரு சில நியூஸ் வந்துட்டு இருக்குது, எப்படி லாஸ்ட் சீசன்ல வீட்டுக்குள்ள ஒரு லெட்டர் அனுப்பி இந்த வீட்டுல யார் வந்து அதிகமா பாட்ஸ் ஓட்டு யூஸ் பண்றாங்க, யார் பிஆர் வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு லெட்டர் அனுப்புனாங்களே, அதே மாதிரி மேபி இந்த சீசன்ல அனுப்ப வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. ஏன்னா அந்த சீசன் பெருசா ஹைப்பு இல்ல, ஒரு ஆர்வமும் இல்ல, டம்மியா தான் போயிட்டு இருக்கு. ஆனா இந்த சீசன்ல ஒரு சில பேர் பயங்கரமா செலவு பண்ணி ஓட்டுகள் எடுத்துட்டு இருக்காங்களா, அது யாருங்கிறது நான் சொல்ல சொல்ல உங்களுக்கே புரியும். இப்பவே கண்டுபிடிச்சிருப்பீங்க. வினோத் அவர்கள் ஒரு ஒரு லட்சத்தி பதினாறாயிரம் ஓட்டுகள். ஆனா வினோத் சைட்ல கேட்டா என்ன சொல்றாங்கன்னா எல்லாமே ஒரிஜினல் ஓட்டு தான். இந்த சென்னை சைட்ல இருந்து பயங்கரமா ஓட்டுகள் வந்துட்டு இருக்கு போல. அவங்க கானா மெம்பர்ஸ்லாம் இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாம் பயங்கரமா டெய்லி ஓட்டுகள் கேட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க போல. அந்த வகையில ஓட்டுகள் வருதுன்னு சொல்றாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம், ஓகேவா? வெயிட் பண்ணி பார்க்கலாம். இரண்டாவது நம்ம காமு மாமா இருக்காப்புல. காமு மாமா பொறுத்த வரைக்கும் அறுபத்தெட்டாயிரம் ஓட்டுகள் தான். ஓகேவா? அன்அபிஷியலே அறுபத்தெட்டாயிரம் ஓட்டுகள் தான். இங்கே உங்களுக்கு டிஃபரன்ஸ் தெரியுதா? காமு மாமா வெறும் அறுபத்தெட்டாயிரம் ஓட்டுகள். நம்ம வினோத் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு லட்சத்தி பதினாறாயிரம் ஓட்டுகள், அப்படியே டபுள் மடங்கு. ஓகேவா? அறுபதாயிரம் ஓட்டுகளுக்கும் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஓட்டுகள் எங்க இருக்கு பாத்துக்கோங்க. ஆனா இங்க நான் ஒரு அதிர்ச்சியான ஒரு சம்பவத்தை சொல்றேன். காமு மாமா தான் அபிஷியலா லீட்ல இருக்கதா கேள்விப்பட்டேன். என்ன ப்ரோ, காமு மாமாவா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ், காமு மாமா தான் அஃபீஷியல் லீடிங்ல இருக்காங்க போல. அந்த வகையில் ஓகே ஓகே ஃபீல் தான் எனக்கு வருது. பட் இருந்தாலும் இந்த ஓகே ஓகே ஃபீல் மட்டும் நமக்கு பத்தாது. ஓகேவா? இந்த ஓகே ஓகே ஃபீல் மட்டும் நமக்கு பத்தாது. இன்னும் ஓ, ஒரு சில பேர் மேலே ஏறி வரணும், நல்ல ஓட்டுகள் வாங்கணும், அப்பதான் அந்த ஆட்டம் மாறும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஓகே ஓகே ஃபீல் வீட்டுக்குள்ளே நமக்கு வரணும். அவர் கொஞ்சம் இறங்கி ஆடணும், கொஞ்சம் ஒரு மாதிரி அப்பப்போ காணாம போயிடுறாப்புல, அப்பப்போ தான் வராப்புல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்த மூணாவது இடத்துல வியானா அவர்கள் இருக்காங்க. வியானா பொறுத்த வரைக்கும் அறுபத்தி ரெண்டாயிரம் ஓட்டுகள். பரவாயில்ல, வியானாக்கு வந்து சூப்பராக ஓட்டுகள் வருது. ஏன்னா அவங்களுக்கு வெளியே பயங்கரமா ஒர்க் பண்றாங்க. ஓகேவா? மக்கள் ஓட்டுகள் போடுறதையும் தாண்டி ஒரு சில பேர் பயங்கரமா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி இவங்களும் வீட்டுக்குள்ள ஆக்ஷன் கேமரா ஆக்ஷன் அப்படின்ற மாதிரி கேமரா தேடிக்கிட்டே சுத்துறாங்க. நல்லா பாருங்க, எந்த இடத்துல இருந்து அவங்க ஏதாவது ஒன்று குழஞ்சி பேச போனாலும் உடனே அந்த இடத்துல கேமரா தான் எட்டி பார்ப்பாங்க. ஏன்னா கேமரா அவங்கள ஃபோக்கஸ் பண்ணுதான்னு பார்த்துட்டு அந்த இடத்துல உடனே குழஞ்சி இல்லை இல்லை அப்படிலாம் ஐயா ஐயா அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. அதுதான் அவங்களுக்கான நடிப்பு. இந்த வீட்டில் என்ன பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய நடிப்பு அரக்கி அப்படின்னா வியானா அவர்கள் தான். அந்த லெவலுக்கு நடிப்பை போட்டு தள்ளிட்டு இருக்காங்க. நான் சொன்னேன் அப்படின்னு ஒத்துக்க மாட்டீங்க, அது வேற கதைன்னு வச்சுக்கோங்களேன். போக போக உங்களுக்கே தெரியும். ஸோ வியானா அவர்கள் மூணாவது இடத்துல இருக்காங்க. நாலாவது இடத்துல திவாகர், ஐம்பத்தி ஆறாயிரம் ஓட்டுகள். என்ன கதை ப்ரோ, ஆ என்ன கதை? ஆக்சுவலாக திவாகர் வந்து அஃபீஷியலில் மூணாவது இடத்துல இருக்கதா கேள்விப்பட்டேன். அஃபீஷியலில் வியானா அவர்கள் ரெண்டாவது இடத்துல இருக்கதா கேள்விப்பட்டேன். அதான் எங்கே போயிட்டு இருக்குன்னு தெரியல. வினோத் அவர்கள் அஃபீஷியலில் இல்லை இல்லை சாரி வினோத் அவர்கள் தான் அஃபீஷியலில் ரெண்டாவது இடத்துல இருக்காங்க. திவாகர் மூணாவது இடத்துல இருக்காங்க. வியானா நாலாவது இடத்துல இருக்கதா கேள்விப்பட்டேன். அது எங்க போயிட்டு இருக்குன்னு தெரியல. ஆனால் அன்அஃபீஷியலில் பார்த்தீங்கன்னா திவாகர் அவர்கள் நாலாவது இடத்துல இருக்காப்ல, ஐம்பத்தாறாயிரம் ஓட்டுகள். பட் இது என்ன பொறுத்த வரைக்கும் இது ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை ப்ரோ. இது ஒரு சீசன், இதுக்கு எப்படி இவ்வளோ ஓட்டுகள் வருதுன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. லாஸ்ட் சீசன்லாம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பிளேயர் வந்து சுத்தமாக ப்ளே பண்ணலன்னா அவங்களுக்கு ஓட்டுகளே இருக்காது. வெறும் ஐயாயிரம் பத்தாயிரத்துலலாம் நின்றுருக்கு. ஆனால் இந்த சீசன் நார்மலாகவே எல்லாருமே இருபதாயிரம் முப்பதாயிரம் ஓட்டுகள் எடுத்துடுறாங்க. அது எப்படின்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. உண்மையாகவே மக்கள் இப்படி ஸ்பிளிட் பண்ணி ஓட்டுகள் போடுறாங்களா, இல்லை வேற கதையா, இது வேற எங்க இருந்தால் ஓட்டுகளை வாங்கிட்டு இருக்காங்களா அப்படிங்கிறதே புரிய மாட்டேங்குது. அந்த வகையில் திவாகர் நாலாவது இடத்துல இருக்காப்புல. அஞ்சாவது இடத்துல விஜே பார்வதி இருக்காங்க. இப்படி பார்க்க போனால் அந்த வீட்டுக்கு அதிகப்படியாக கண்டென்ட் கொடுக்கறது விஜே பார்வதி தான். ஆனால் அன்அஃபிஷியல் அவங்களுக்கு ஓட்டுகள் வர மாட்டேங்குது. பட் வெளியே ஒரு சில விஷயங்களை ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. ஓகேவா, பிஆர் வச்சு ஒரு சில விஷயங்களை ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. பட் அவங்க வந்து ஓட்ஸை ஃபோக்கஸ் பண்ணலன்னு நினைக்கிறேன். வெறும் ஐம்பத்தி நாலாயிரம் ஓட்டுகள் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம விக்கல் சுக்ரம், ஆறாவது இடத்துல நம்ம விக்கல் சுக்ரம் இருக்காப்ல. அவர் ஒரு ஐம்பத்தி ரெண்டாயிரம் ஓட்டுகள். எப்படி விக்கல் சுக்ரம் ஜம்முன்னு ஓட்டுகள் எடுக்கிறாப்லையா? அவர் தான் சொன்னார்ல, நான் நாமினேஷன்ல வந்தா உங்களுக்கு தெரியும் எனக்கான ஓட்டுகள் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு தெரிஞ்சு விக்கல் சுக்ரம் இப்பதான் நாமினேஷன்ல வராருன்னு நினைக்கிறேன். முதல் வாரம் வந்தாரா? முதல் வாரம் வந்தாருன்னு நினைக்கிறேன். ஏதோ ஒன்று எனக்கு. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இப்போ ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தான் நாமினேட் வந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஒன்று முதல் வாரம் வந்திருப்பாரு, இல்லாட்டினா இதுதான் முதல் நாமினேஷன் நான் நினைக்கிறேன். ஐம்பத்தி ரெண்டாயிரம் ஓட்டுகள் எடுத்து ஆறாவது இடத்துல இருக்காப்புல. ஏழாவது இடத்துல சபரி, நாற்பத்தாறாயிரம் ஓட்டுகள். சபரி இந்த வாரம்லாம் உழைக்கிறான். ஐயோ அவனுக்கு ஒரு போஸ்டிங்கை கொடுத்துருக்காங்க, சில மாதிரி நிற்கணும்னு சொல்லிட்டு பெஸ்ட்டை கொடுக்குறாப்ல. நான் பெஸ்ட்டு கொடுப்பேன்டா நிப்பேன்டா அப்படின்னு சொல்லிட்டு போராடுறாப்ல. பட் அதுக்கேற்ற ஊதியம் கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரில, அது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ சபரியை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தாறாயிரம் ஓட்டுகள். ஸோ அடுத்த பிரவீனை பொறுத்த வரைக்கும் இருபத்தாறாயிரம் ஓட்டுகள் எடுத்து வச்சிருக்காங்க. ஸோ பிரவீன் வந்து பெருசாக கேம் பிளே இல்லை, ஓகேவா? டம்மியாக தான் இருக்குது. ஒரு சில இடங்கள்ல அவங்களுக்கான திறமையை காட்டுறாரு தவிர மற்றபடி பெருசாக பர்ஃபார்மன்ஸ் இல்லை. அதனால தான் அவருக்கு இருபத்தாறாயிரம் ஓட்டுகள். சபரி நாற்பத்தாறாயிரம் ஓட்டுகள், பிரவீன் அவர்கள் இருபத்தாறாயிரம் ஓட்டுகள். அப்படியே டிராப் ஆயிருக்கு பாத்தீங்களா? அதுக்கு மேல இருக்க எல்லாருமே அறுபது ஐம்பது நாற்பது வச்சிருக்காங்க. அப்படியே இவங்க இருபது வச்சிருக்காங்க. அதுதான் பிரவீன்கான பர்ஃபார்மன்ஸ். இதுக்கப்புறம் கீழே இருக்க எல்லாருமே இருபதாயிரம் ஓட்டுகள் தான் வச்சிருக்காங்க. பிரவீனை பொறுத்தவரைக்கும் இருபதாயிரம் ஓட்டுகள், கெமியை பொறுத்தவரைக்கும் இருபத்தி நாலாயிரம் ஓட்டுகள், துஷாரை பொறுத்தவரைக்கும் இருபத்தி மூவாயிரம் ஓட்டுகள், ரம்யா பொறுத்தவரைக்கும் இருபத்தி ரெண்டாயிரம் ஓட்டுகள், எஃப்ஜே பொறுத்தவரைக்கும் இருபத்தோராயிரம் ஓட்டுகள். இப்படி தான் ஓட்டுகளை வச்சிருக்காங்க, ஓகேவா? இப்படி தான் ஓட்டுகள் வச்சிருக்காங்க. சரி, ஓகே ப்ரோ, அப்போ இதுல இருந்து யார் ரெண்டு பேர் வெளியே போவாங்கன்னு கேட்டீங்கன்னா சிம்பிள் ப்ரோ. ஆக்சுவலாக எஃப்ஜே தூக்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா அஃபிஷியலாக அவருக்கு ஓட்டுகள் இல்லை. ஆனா அவரை தூக்க மாட்டாங்க. நான் இப்ப சொல்றேன், நீங்க எழுதி வச்சுக்கோங்க, அவரை தூக்க மாட்டாங்க. ஒருவேளை தூக்கிட்டாங்கன்னா ஓகே, சேனல் வந்து நல்லபடியா முடிவு எடுத்திருக்காங்கன்னு நான் நம்புவேன். ஆனா தூக்கலன்னா எப்பவும் போல தான் போயிட்டு இருக்கீங்க சேனல்னு சொல்லி சொல்லிடுவோம், ஓகேவா? ஏன்னா அங்க ஒரு சில விஷயங்கள் போயிட்டு இருக்கதா எனக்கு தெரியுது. ஒரு சில விஷயங்கள் போகுது. எஃப்ஜே வந்து ஓட்டுக்களே இல்லைனாலும் கண்டிப்பா மேலே வருவார். வேணா வெயிட் பண்ணி பாருங்க. அந்த வகையில் எஃப்ஜேக்கெல்லாம் ஓட்டுக்களே இல்லை, ஓட்டுக்களே இல்லை. வெறும் இருபத்தாறாயிரம் ஓட்டுகள். அஃபிஷியலும் சரி அன்அஃபிஷியலும் சரி அவர் தான் கீழே அடக்காப்புல, சுத்தமா ஓட்டுகள் இல்லை. ஸோ வெளியே தூக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இவங்க ஓட்டின் அடிப்படையில் பார்த்தா தூக்குவாங்க. ஓட்டின் அடிப்படையில் பார்க்காம வேற ஏதாவது வழியில பார்த்து கண்டென்ட்டை யோசிச்சு இந்த மாதிரி வச்சாங்கன்னா எஃப்ஜே தூக்குறதுக்கான வாய்ப்பே கிடையாது. நீங்க தலைகீழ இருந்தாலும் எஃப்ஜே தூக்க மாட்டாங்க, வேணா பார்த்துக்கோங்க. சாட்டர்டே சண்டே தெரிய போகுது, வெள்ளிக்கிழமை தெரிஞ்சிடும். இன்னும் ரெண்டு நாள் தானே இருக்கு, வெள்ளிக்கிழமை தெரிஞ்சிடும். ஸோ அடுத்த ரம்யா அவர்களை தூக்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா ரம்யா கிட்ட கண்டென்ட்டே இல்லை, கண்டென்ட் இல்லை. ஏன்னா ஒரு ரெண்டு மூணு நாள் கண்டென்ட் போன வாரம்லாம் கொஞ்சம் கண்டென்ட் கொடுக்குற மாதிரி சுத்துனாங்க. விஜே பார்வதிக்கு ஆப்போசிட்ல பேசினாங்க, வீராப்பா நிறைய டைலாக் விட்டாங்க, நிறைய விஷயங்கள் இருந்துச்சு. ஆனா எப்போ சேதன்னு சும்மா அந்த வீட்டுக்குள்ள வந்துட்டு அக்கா தங்கச்சி அம்மா இந்த மாதிரி பாசத்தை காட்டி சுத்தாத, சும்மா அந்த ஒரு ஒரு உறவு முறையை கொண்டாடாத, அதெல்லாம் வெளியே போய் வச்சுக்கோன்னு சொன்னாங்களோ அப்பவே அவங்களுக்கான கேம் முடிஞ்சு அப்பவே அவங்களுக்கான கேம் முடிஞ்சு சுத்தமாக கேமே இல்லை, பெருசாக பர்ஃபார்மன்ஸே இல்லை, காணாமே போயிட்டாங்க, ஓகேவா? அதனால ரம்யா அவர்களை தூக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. துஷாரை தூக்குவாங்களான்னு கேட்டீங்கன்னா கஷ்டம். ஏன்னு கேட்டீங்கன்னா துஷார் இப்போ தான் ஓப்பன் ஆகி ஒரு மாதிரி சண்டை போடுறான், எல்லாருக்கும் ஆப்போசிட்ல பேசுறான். ஸோ கண்டிப்பாக துஷாரை தூக்க மாட்டாங்க. அடுத்த கெமியை பொறுத்த வரைக்கும் தூக்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஸோ சிம்பிளாக சொல்ல போறேன், ஒன்று ரம்யாவை தூக்கிடுவாங்க, அடுத்தது கெமி இல்லாட்டினா நம்ம அவங்க பேர் என்ன பிரவீன், இந்த ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் தான் தூக்குவாங்க. ஏன்னா எஃப்ஜே தூக்குறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி, துஷார் தூக்குறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஸோ அதுக்கு இடையில இருக்க இந்த ரம்யா, கெமி, பிரவீன் இந்த மூணு பேர்ல தான் ரெண்டு பேர் வெளியே போக போறாங்க. ஏன்னா இந்த எனக்கு தெரிஞ்சு ரம்யாவையும் கெமியும் தூக்குனாலும் தூக்கிடுவாங்க ப்ரோ. கெமி வீட்டுக்குள்ள இருக்கணும்னு சொல்லி நீங்க கண்டிப்பா ஆசைப்படுவீங்க. நான் பிசிக்கல் டாஸ்க் நல்லா பண்ணுவாங்க, பட் பெருசாக பர்ஃபார்மன்ஸ் இல்லை அப்படிங்கிறதான் உண்மை. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் சொல்லுங்க அந்த ரெண்டு பேர் யாரை வெளியே தூக்குனா கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த லிஸ்ட்டை பார்க்கும்போதே உங்களுக்கு ஒரு ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கும், இந்த ஒரு ஆள் பாட்ஸ் ஓட்டு அதிகமாக வாங்குறாங்கன்னு. அது யாருன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் போட்டிங்கன்னா மக்கள் பார்த்து தெரிஞ்சுப்பாங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் கைஸ், லாஸ்ட்டாக ஒன்று சொல்லணும். எனக்கு தெரிஞ்ச எபிசோட் ரிவ்யூ நான் லைவ் லைவ் வர்றது கஷ்டம் நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் கொஞ்சம் வெளியே கிளம்புறேன். ஸோ லைவ் கொஞ்சம் கஷ்டம்னு நினைக்கிறேன். அப்படி நான் லைவ் வரலன்னா நாளை காலையில் பார்க்கலாம், ஓகேவா? Bye guys.